பெரிய ஹாலிடேக்கு அப்புறமா ஸ்கூல் எல்லாம் இப்போ ரீஓப்பன் ஆக போகுது. பசங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, இப்போ அம்மாங்களும் இந்த லீவெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன மாதிரி விஷயங்கள்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்க்கலாம். First uniform. Uniform வந்து பழசாக இருந்தாலும் சரி புதுசாக இருந்தாலும் போட்டு பார்க்குறது ரொம்ப நல்லது. அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீட்டாக அயன் பண்ணி எடுத்து மடித்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுற இன்னர்ஸ். இன்னர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறது தனியாகவே வச்சிடலாம். இது ரெகுலர் துணியோடு சேர்க்காம தனியாக ஒரு இடமா யூனிஃபார்மோடவே சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அது வந்து சின்ன சின்ன பொருளாக இருக்கிறதுனால அங்கங்கே மிஸ் ஆகிடும். காலையில் பரபரப்பாக தேட வேண்டியிருக்காது. அதனால வந்து இன்னர்ஸ் எல்லாம் தனியாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக அந்த கர்ச்சிஃபும் யூஸ் பண்ணுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கிறதுனால மிஸ் ஆகிடும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் தனியாக ஒரு இடமா எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷூ அண்ட் சாக்ஸ். புதுசு வாங்கினா சைஸ் பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. பழைய ஷூஸாக இருந்துச்சுன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி பாலிஷ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் போயிட்டு அன்னைக்கு தேடணும்னா வந்து அழுக்காக தான் இருக்கும் இவ்வளோ நாள் கழிச்சு யூஸ் பண்ணும்போது. அதனால அதையும் ஞாபகமாக எடுத்து வச்சுக்கோங்க. சாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அப்படியே குட்டி குட்டியாக ரோல் பண்ணி அதோட டாப்பில் இருக்க இந்த இந்த இடத்துல வந்து சுற்றி இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அது வந்து பேர் மிஸ் ஆகவே மிஸ் ஆகாது. எப்போவுமே கரெக்டாக காலையில் எடுத்துக்கிறதுக்கு ஈஸி. Next water bottle. பசங்களுக்கு எப்போவுமே ஸ்டீல் பாட்டிலே யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். மோஸ்ட்லி ஸ்டீல் பாட்டிலே பசங்களுக்கு நம்ம தண்ணி கொடுத்து அனுப்பலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டவல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியே லஞ்ச் பேக்கும் வாங்கியாச்சு. லஞ்ச் பேக் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து லஞ்ச் பாக்ஸ். லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பாக்ஸ், அடுத்த நாள் வேற பாக்ஸ், அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு அனு கொடுத்து அனுப்பணும். ஒரே பாக்ஸை டெய்லி கொடுத்து அனுப்புனா அது அவ்வளோ ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது கிடையாது. அதே மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதுனால இந்த ஸ்பூன்ஸும் வந்து மிஸ் ஆகிடும். காலையில் தேடும்போது கஷ்டமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், ஸ்பூன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வீட்டு பாத்திரத்தோட மற்ற பாத்திரத்தோட மிக்ஸ் ஆகாமல் ஸ்கூலுக்குன்ற பாக்ஸை தனியாக அது ஒரு ட்ரேயில் போட்டு எடுத்து வச்சுக்கிறது காலையில் நமக்கு தேவையில்லாத டென்ஷனை குறைக்கும். ஸ்கூல் பேக் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போயே வாங்குங்க. அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த புக்ஸ் எந்த அளவுக்கு ஒரு ஒரு கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு அந்த பேக் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி வாங்கி கொடுத்துருங்க. இந்த ஹாலிடே அசைன்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த அசைன்மெண்ட் வேறு கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டிங்களா? முடிச்சதையும் கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணி எடுத்து வச்சிருங்க. பென்சில், க்ரையான்ஸ் இதெல்லாம் உடச்சி வச்சுருப்பாங்க லாஸ்ட் இயர் வாங்கினதெல்லாம். அதை அவங்க ட்ராயிங் பண்ணுறதுக்கு நான் அவங்க இஷ்டமாக கொடுத்துருங்க. உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் சில ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் வாங்கி வச்சுக்கோங்க. க்ரையான், ஸ்கெட்சு, அப்புறம் வந்து பென்சில்லாம் வந்து மொத்தமாக பல்காக வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் மிஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க, கரைச்சிடுவாங்க. அதனால் வந்து உங்கள் கண்ட்ரோலில் சில ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் வாங்கிக்கோங்க. அப்பப்போ போய் வாங்க முடியாது நம்மளால்.
இப்போல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே புக்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க முன்னாடியே. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீட்டாக ப்ரௌன் ஷீட் போட்டு லேபிள் போட்டு பேர் எழுதி வச்சுருங்க. மறக்காமல் புக்கு உள்ளேயும் பேர் எழுதிடுங்க. ரெண்டு பசங்க வீட்டில் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிட சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே அவங்க புக்ஸ் வந்து தனித்தனி இடங்கள்லேயே வச்சுக்கோங்க, ஒரே இடமா வைக்காதீங்க. அதே மாதிரி இந்த பெல்ட் ஐடி கார்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து என்ன பண்ணுறதுன்னா அதுக்குன்னு ஒரு இடம் வீட்டில் ஒதுக்காதீங்க. பசங்களோட ஸ்கூல் பேக்லேயே வச்சுருங்க. காலையில் கிளம்பும்போது கூட பேக்லேருந்தே எடுத்து க எடுத்து நம்ம ரெடி ஆகிடலாம். ஒருவேளை நம்ம மறந்துட்டால் கூட நம்ம ஸ்கூல் போனதுக்கப்புறம் கூட போட்டுக்க முடியும். அதனால் அவங்க பேக்லேயே வச்சுக்கலாம். ஸ்கூலில் வந்து இப்போ புதுசு கொடுக்குற வரைக்கும் இதை ரெகுலராக போட்டு அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ அவங்கவுங்க பேக்கில் அதையும் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் என் பையனுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த முறை தான் பவுச் எடுத்திருக்கேன். ஏன்னா அதை எப்போ பாரு உடச்சிட்றான்னு சொல்லிட்டு. இதுலேயும் ஜிப்பை பிக்கிறதுன்னு என்னென்ன வேலை பண்ண போகிறான்னு தெரியல. பென்சிலை லைட்டாக பிளேட் வச்சு கீறிட்டு அவனோட நேம் எழுதிட்டு, அதே மாதிரி எரேசரில் பவுச்சில் எல்லாத்துலேயுமே வந்து அவனோட நேமை மார்க் பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் தொலைச்சி தான் எடுத்துகிட்டு வர போகிறான். சரி, ஒரு வேளை தொலையாமல் இருக்குமோன்ற ஒரு நம்பிக்கையில் எழுதி அனுப்புறது தான். பென்சில், எரேசர், ஷார்ப்னர், அப்புறம் வந்து ஸ்கேல், ஐடி கார்டு, பெல்ட், ஒரு ரஃப் நோட் இது வரைக்கும் அவனோட பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். மறக்காமல் ஹேர் கட் பண்ணுறது, நெயில் கட் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிடுங்க. இந்த சீப்பு, பவுடர், எண்ணெய் டப்பா இந்த மாதிரியான விஷயங்களையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லாங் ஹேர் இருக்க பசங்களுக்கு ரிப்பன்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன சமைக்க போகிறீங்கன்றதை நைட்டே முடிவு பண்ணிட்டு படுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.